ஃப்ரண்ட் அண்ட் பேக்கை கட் பண்ணலாம். நல்லா மடிச்சாச்சு. ரெண்டாக மடிச்சுட்டு இப்போ அவங்க கொடுத்துருக்க அளவு கரெக்டாக இருக்கான்னு கொக்கி பக்கம் இருக்கிறத நம்ம மடிக்கிறதுக்கு தேவையான அளவு விட்டுட்டு இங்கே பார்ப்போம். இது தையல் அளவு, இது தையல் அளவு, இதுக்கு எக்ஸ்ட்ரா. அப்போ இது சரியாக இருக்கும். இப்போ அவங்க இந்த ப்ளவுஸில் பட்டி, இந்த பட்டியிலேருந்து இந்த மடிப்புலேருந்து பாதி அளவு இறக்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னும் போது இதை இறக்க போகிறோம். இப்போ நம்ம முதல்ல நமக்கு தேவையான அளவு, இது மடிக்கிறதுக்கு தேவையான அளவு, இது அவங்க விட சொன்ன அளவு. இப்போ இது மடிக்க இது அவங்க சொன்ன அளவு. இப்போ இதிலிருந்து நம்ம மார்க் பண்ணணும். இதிலிருந்து இழுத்த மாதிரி மார்க் பண்ணிங்கன்னா இங்கே வரும். இது அளவு, இது தையலுக்கான அளவு. இப்போ இதை நாலாக மடிக்கிறோம். நாலாக மடிச்சுட்டு இந்த பகுதி பாருங்கள், ஈவனாக இருக்கணும், உள்ளேயும் வெளியும் போகக்கூடாது. இப்போ 3 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இது அளவு ப்ளவுஸு. இப்போ வைக்கும் போதே இங்கெல்லாம் சுருக்கம் இல்லாத மாதிரி கொஞ்சம் கீழே இழுத்த மாதிரி வச்சிடுங்க. அளவு ப்ளவுஸையும் நாலாக மடிச்சுட்டு ரெண்டு ஷோல்டரையும் ஒரே மாதிரி வைங்க. இங்கேயும் எங்கே சுருக்கம் இல்லாத வச்சுட்டு இப்போ இந்த கார்னரில் கரெக்டாக இருக்கா அப்படின்னு லெவலாக வச்சுட்டு இப்போ இங்கே ஒரு பின் பண்ணிட்டிங்கன்னா நகராத இருக்கும். இதையும் லெவலாக வைங்க, மாறக்கூடாது. இப்போ ஷோல்டர் மார்க் பண்ண போகிறோம். மார்க் பண்ணிங்கன்னா இங்கே இது வந்து இப்படி மார்க் பண்ணுங்கள். இங்கே இது வந்து பட்டி மார்க்கு. இப்போ இங்கேருந்து இதை இழுத்த மாதிரி வச்சு இங்கே மார்க் பண்ணுங்கள். இதை மட்டும் இப்படி மார்க் பண்ணக்கூடாது, ராங். அதனால் இந்த இடம் இப்படி தூக்கின மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். இது பட்டிக்கான அளவு. இப்போ ஆம்கோல் பகுதி மார்க் பண்ணும்போது இந்த துணியை இப்படி இழுத்து ஈவனாக வச்சு இப்போ எந்த சுருக்கம் இல்லாமல் மார்க் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இங்கேயும் எந்த சுருக்கம் இல்லாத மார்க் பண்ணுங்கள். இப்போ எடுத்துட்டு இந்த டாட்டை பிடிங்க. இந்த டாட்டை பிடிச்சிட்டு நேராக இங்கே தையல் வச்சு இப்போ நம்ம எடுத்த அளவு இது நம்ம தையல் இங்கேருந்து தான் அளக்கணும். தையல் தேவையானதை விட்டுட்டு இங்கேருந்து இழுத்த மாதிரி வச்சு ஃப்ரண்ட்டை மார்க் பண்ணிங்கன்னா இப்போ இந்த டாட் மார்க்கோடு இதை ஜாயின் பண்ணிவிட்டு அதே மாதிரி இதையும் ஜாயின் பண்ணுங்கள். இப்போ இது வந்து அவங்களோட அளவு. இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். இவங்க எம்மிங் பண்ணியிருக்கிறதுனால அளவு ப்ளவுஸில் நம்மளும் எம்மிங் பண்ண போகிறோம். இது வந்து கட் பண்ணுறதுக்கான அளவு. இதுவும் கட் பண்ணுறது உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த இடத்துல அவங்க எம்மிங் பண்ண சொல்லியிருக்காங்க, அதனால் நம்ம இது மாதிரி கட் பண்ணணும். அதே மாதிரி இங்கேயும் தையலுக்கு தேவையானதை விட்டுட்டு ரெண்டாவது மார்க் பண்ணி இருக்கிறதுல கட் பண்ணலாம். இதை வந்து இப்படி பண்ணிங்கன்னா ஓப்பன் வரும். ஓப்பன் விட்டு கட் பண்ணுங்கள். இப்போ இது அளவு, இது தையலுக்கு தேவையான அளவு. இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நாச்சி போட போகிறோம். எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன்.
நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.